பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குட் டே இது வந்து புதியவர்கள் கூட்டு முயற்சியில உருவாகி இருக்கும் படம். இந்த படத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு சோசியல் காஸ் இருக்கு. சோசியல் காஸ் வந்து ஒரு ஒரு மனிதரும் கோத்ரூ பண்ற மன அழுத்தம், மன அழுத்தத்துக்கு தீர்வு வந்து இருக்கு. தீர்வு வந்து எப்பவுமே ஒரு குடிபோதை இருக்காது. அதிலிருந்து அவங்க எப்படி அவங்களோட வாழ்க்கைக்கு கொண்டு போறாங்க அப்படிங்கிற ஒரு மிக உயரிய கருத்துல இருக்கு. இப்போ வாழ்க்கைக்கு தீர்வு வந்து சூசைடும் ஒரு தீர்வான்னு இருக்கு. அது இருக்கா இல்லையாங்கிற சொல்ற படம் தான் இந்த படம். இது புதியவர்கள் புதிய முயற்சியில வந்திருக்காங்க. உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியம். உங்களோட அன்பு ஆதரவு அவங்களுக்கு என்னைக்கும் வேணும். பிருத்திவிராஜ் பொறுத்த வரைக்கும் புதிய அறிமுக நடிகரா வந்திருக்காரு. அவருக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் கண்டிப்பா தேவை. நன்றி, வணக்கம்.
ஐயா வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு நான் வந்து இந்த படத்தினுடைய திரைக்கதை வசனகர்த்தா. இதுதான் என்னுடைய முதல் படம். கண்டிப்பா படம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். ஒரு ராத்திரியில ஒருத்தனுடைய ஒரு வலிதான், அவன் வலியையும் அனுபவிப்பான், அதே நேரம் ஒரு அட்ராசிட்டியும் பண்ணுவான், அதே நேரம் வந்து அவனுக்கும் ஒரு பாடம் கிடைக்கும், அவனை பார்த்து நமக்கும் ஒரு பாடம் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு கதையமைப்பு கண்டிப்பா நீங்க எல்லாம் உணர்ந்திருப்பீங்க நம்புறோம். இது பொதுமக்களுக்கும் போய் சேரணும், பொதுமக்களும் வரணும். சின்ன படம், சப்போர்ட் பண்ணுங்க. இது இன்னும் நிறைய இடங்களுக்கு போகணும். கொஞ்சம் நீங்க பார்த்து எங்களுக்கு எல்லாத்துக்குமே உதவுங்க. தயாரிப்பாளர் புதுசு, இயக்குனர் புதுசு, எழுத்தாளர் புதுசு, ஒளிப்பதிவாளர் புதுசு. எங்களுக்கு வந்து ரெண்டே ரெண்டு ட்ரம்ப் கார்டு தான். ஒன்னு கார்த்திக் அண்ணன், இன்னொன்னு வந்து கோவிந்தசந்தா. இவங்க ரெண்டு பேர் ஃபுல் சப்போர்ட்ல தான் நாங்க வந்திருக்கோம். இவங்க ரெண்டு பேருமே இல்லை அப்படின்னா எங்களுக்கு தெரியல என்னங்கிறது. மேக்சிமம் இந்த படம் எல்லா இடத்துக்கும் போய் சேர்றதுக்கு அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களும் உதவணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பத்திரிகை உறவுகளுக்கு முதல்ல வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எங்க படத்தோட பிரஷ் ஷோ இது. குட் டே படத்தோட பேரு. படத்தினுடைய தலைப்புக்கு ஏற்ற மாதிரி குட் டேவா தான் இருக்கணும் எல்லாருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை அடிப்படையா கொண்டுதான் அந்த தலைப்பும் வச்சது. ஆமா, ஒரு எளிய வாழ்க்கை வாழக்கூடிய சாந்தகுமார் அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் தன்னுடைய ஒரு நாள் இரவுல அவன் சந்திக்கிற இன்னல்கள், அவன் பெறுகிற ஞானம், இப்படியான ஒரு போக்குல இந்த கதை இருக்கும். ஒரு மாலையில தொடங்கி ஒரு இரவு முழுக்க அவன் என்னத்தை சந்திச்சான், அவன் என்னத்தை கத்துக்கிட்டான், என்னத்தை வந்து உள்வாங்கிட்டான் அப்படிங்கறது அந்த படமா இருக்கும்.
இந்த படத்துல எல்லாருமே பெரும்பாலும் புதியவர்கள் தான். என்னை உட்பட நான் புதியவர் தான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த கதைக்களம், இந்த படத்துக்கான பாடல்கள் இதெல்லாமே நானே புதுசா பிறந்த மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு கொடுத்துச்சு. அதனால இயக்குனரும் சரி, அரவிந்தன் தயாரிப்பாளர், நடிகராகவும் நடிச்சிருக்காரு, மைய கதாபாத்திரமா நடிச்சிருக்காரு பிருத்திவி. அதே மாதிரி இந்த படத்தினுடைய எழுத்தாளர் ரைட்டர் வந்து அவரும் புரியுது, மைக்கேல் பூர்ணா. ஒளிப்பதிவாளர், எடிட்டர், படத்தொகுப்பாளரும் ரெண்டுமே அவர் தான் பண்ணியிருக்காரு. யாருன்னா மதன் குணதேவ். அவர் வந்து வெயில் போன்ற படங்களுக்கெல்லாம் வந்து எடிட் பண்ணவர். முதல் படமாக இருந்தாலுமே நிறைய அனுபவம் உள்ள தொழில் நுணுக்கமா தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். இது அன்றாடம் நம்ம மக்கள், நம்ம தமிழ் மக்கள், தமிழ் ஆண்கள் குறிப்பா சந்திக்கிற பிரச்சனையை அடிப்படையா வச்சு இந்த படம் உருவாகி இருக்கு. திரைக்கதை அமைப்புமே அதுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை விட்டு எங்கேயுமே ஒரு துளி கூட வெளியே போகாமல் வாழ்க்கைக்கு உள்ளவே நடக்கக்கூடிய ஒரு கதையாக இருக்கும். தாய்மார்களுக்கு, குறிப்பா தாய்மார்கள் இந்த படத்தை வந்து பார்க்கணும்னு எங்க பட சார்பா நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற பிரச்சனைகள்ல பெரும் பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுல ஒன்று குடிங்கிற ஒரு பிரச்சனை. நம்ம தமிழ் சமூகம் மட்டும் இல்ல, இந்திய சமூகமே நிறைய போதைக்கு அடிமையா இருந்தாலுமே பெரும்பாலும் உழைக்கும் மக்கள், எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள், அன்னாடங்காட்சியில் இருக்கிற அத்தனை பேருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனையா குடிங்கிறது இருக்கு. அந்த குடியை உட்கொண்டதினால் ஒரு நல்ல ஒரு பையன் எப்படி தன்னுடைய இரவை வந்து எப்படி எப்படிலாம் போக்கணும் அப்படிங்கிறத அந்த கதையா இருக்கும். அதனால உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு கொடுங்க. பத்திரிகை நண்பர்கள் படம்லாம் பார்த்துருக்கீங்க. அதனால நேர்மையா, நியாயமா, மனசுல இருந்து உண்மையா ஒரு படத்தை நாங்க பண்ணியிருக்கோம். சிறு முதலீட்டுல பண்ண படம் தான், சிறு தொழில் தான் இது. உங்களுடைய வரவேற்பும் உங்களுடைய என்ன சொல்றது வாழ்த்துக்களும் எங்களை மேலும் மேலும் இந்த மாதிரியான பொருள் நிறைந்த சமூகத்துக்கு பயன்படக்கூடிய படங்களை தரணுங்கிற ஊக்கத்தை கொடுக்கும். எங்களோட டீம் சார்பா எல்லோருக்கும் இந்த நேரத்துல நான் நன்றியும் சொல்லிக்கிறேன். நீங்க படம் பார்த்ததுக்கு. இந்த படத்துல இருக்கிற நல்ல உண்மைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
வணக்கம். நான் உங்கள் தோழி ஜி சுப்பிரமணியம். குட் டே ஒரு புதிய தொடக்கம் உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு ஆரம்பமாகணும்னு நான் ரொம்ப நம்புறேன். இந்த படத்துல எல்லாருமே வந்து ரொம்ப உயிரை கொடுத்து வேலை செஞ்சிருக்காங்க. நான் கூடயே இருந்து பார்த்திருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் போகும்போது ஒவ்வொரு ப்ராப்ளம் இருக்கும். எல்லாத்தையுமே இவங்க ஃபேஸ் பண்ணிட்டு நைட்லாம் ஷூட்டிங் போகும். மேக்ஸிமம் எங்களுக்கு நைட் ஷூட் தான் இருக்கும். பிருத்வி அவர்களும் மைக்கேல் அவர்களும் அரவிந்த் அவர்களும் ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் ஒரு ஒரு பிரச்சனை நடக்கும்போது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஷூட்டிங் நல்லா போகணும்னு சொல்லிட்டு கூட இருந்து தூங்காம செய்யாம உழைச்சாங்க. இந்த உழைப்பு வந்து இன்னைக்கு உங்க கண்ணு முன்னாடி வந்திருக்க. எல்லாரும் படம் பார்த்திருப்பீங்க. படத்தை பத்தி எல்லார்கிட்டயும் கொண்டு போய் சேர்க்கறது வந்து நீங்க தான் முடியும். சோ எங்களுக்கு எல்லாமே புதியவங்க, நீங்க தான் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த படத்துல கோவிந்த் வசந்தா அண்ணாவும் நம்ம கார்த்திக் நேத்தா அண்ணாவும் ஒரு பெரிய பில்லரா எங்களுக்கு இருந்தாங்க. அவங்க மட்டும் இல்ல, காளி வெங்கட் அண்ணா, வேலராமமூர்த்தி ஐயா, மைனாந்தினி நந்தினி அக்கா, முருகதாஸ் அண்ணா, போஸ் வெங்கட் அண்ணா, இவங்க எல்லாருமே வந்து எங்களுக்கு வழித்துணையா வந்தாங்க. ஒரு பெரிய நதி வந்து வெள்ளம் வந்து தனக்குள்ள இருக்கிறதெல்லாம் கொட்டி தீர்க்கிறதுக்காக ஓடிட்டே இருக்கும். அப்படி ஒரு கதாபாத்திரம் தான் பிருத்வி அவர்கள் பண்ணியிருந்தாங்க. கடைசியா அந்த வெள்ளம் போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டா போய் சேர்ந்துரும். அதுக்கப்புறம் அது அமைதியா அந்த நதி வந்து தான் வேலையா பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு கதாபாத்திரம் ரொம்ப வேகமா வந்து ஓட வேண்டிய இடத்துல ஓடி, விழுக வேண்டிய இடத்துல விழுந்து கடைசியில சுமூகமா முடியும். சோ ரொம்ப நல்லா இருக்கு. அந்த வழித்துணையில நாங்க எல்லாம் அதுக்கு ஒரு அணைக்கட்டு மாதிரி ஒரு ஒரு உருவா நாங்கெல்லாம் இருந்திருந்தோம் அந்த கதையில. சோ கண்டிப்பா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க. உங்களால எங்களுக்கும் ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். முதல்ல எல்லாருக்குமே நன்றி. ஒரு சின்ன படத்துக்கு இவ்வளோ ரெஸ்பாண்ட் பண்ணி வந்தது. வழக்கம் போல ஒரு படம் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். அதுவும் சின்ன பொருட்களோட ஒரு படம் எடுக்கிறது வந்து மிக மிக கஷ்டமானது. அதை எடுத்து முடிச்சிட்டோம். எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை தான். நான் அடுத்து வர அப்கமர்ஸ் எல்லாருக்குமே அது வந்து ஒரு நல்ல படம், நம்ம கண்டென்ட் நல்லா இருக்குன்னா தைரியமா ஃபர்ஸ்ட் எடுத்துருவோம். அதை கண்டிப்பா ப்ரொமோட் பண்ற யாராவது ஒருத்தர் வந்துருவாங்க. பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் sir, Prabhu sir, Prakash sir, Thangaprabhakaran sir, Guhan sir. ஏன்னா இவங்க இந்த படத்தை பார்த்து எனக்கு ரொம்ப ஷார்ட் டைம்ல இந்த படத்தை உடனே ரிலீஸ் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் எங்களை இந்த இடத்துக்கு கூட்டு வந்தது வந்து அவங்க தான். படம் எடுத்து வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது பிரபு சார் பண்ண உதவி வந்து உண்மையை மறக்க முடியாத ஒன்று. ஏன்னா இந்த மாதிரி சின்ன படங்களை வந்து அவர் கை வைக்கும் போது அது கண்டிப்பா வெளியே தெரிய வருது ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அதுக்கு அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. உங்களோட சப்போர்ட் இதுக்கப்புறம் வந்து நாங்கள் எங்களோட வேலைகளை முடிச்சிட்டோம். இது வெளியே போய் சேர்க்க வேண்டியது வந்து உங்ககிட்ட ஒரு ஹெல்ப்பாக கேட்குறோம். சின்ன படங்களை முடிஞ்சவளோ இன்னும் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி எங்களை கொண்டு போய் ஒரு நல்ல இடத்துல விடுவீங்கன்னு நம்புறேன். நன்றி.
குட்டே வச்சிருக்கீங்க, ஆனா அவர் சந்திக்கிற ஆள் யாருக்குமே அன்னைக்கு குட்டேவே இல்ல. மறுநாள் தான் குட்டே ஆகுது.
சார், அது ஹீரோக்கு தான் சார் குட் டே. ஹீரோ தான். நீங்க ஹீரோ கூட தானே டிராவல் பண்ணீங்க.
அவர் எல்லாரும் தேடினதா குட்டே அவருக்கு மட்டும்தான்.
அவர் இது வரைக்கும் அவர் குட் டேவே இருந்தது இல்ல சார். இப்ப நீங்க பாத்தீங்கல்ல, அவருக்கு குட் டே பிறக்கறனால தான் சார் நீங்க பாத்துருக்கீங்க.
குடிகாரர்களுக்கே குட்டேவா மாறுது.
ஆமா சார்.
குடிட்டு குட்டே.
Correct correct.
Karthik வெளியே நிக்கிறீங்க, விட்டுருமா? இந்த கேரக்டர் சொன்ன உடனே சில பேர் நான் நிறைய பேர் பார்த்தேன், டக்குனு வந்து மணிலாம் போட்டு சொல்ற மாதிரி. சரி, நீங்களா கிரியேட் பண்ணீங்களா இல்ல டேரக்டர் இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு?
இல்ல, நானும் அப்படிதான் இருந்தேன் ஒரு டைம்ல. அந்த கதாபாத்திரமா தான் நானும் இருந்தேன். ஆமா, அது என்னன்னா அப்போ ஒரு ஜோல்னா பை, எப்பயும் ஜோல்னா பை வச்சிருக்கேன். என்னோட ரியல் லைஃப்ல ஜோல்னா பையில ஒரு திருக்குறள் இருக்கும், ஒரு பாரதியார் புத்தகம் இருக்கும், ஒரு 4 குவார்டர் பாட்டில் இருக்கும். இப்படிதான் என்னோட பயணம் இருந்தது. என்னோட காஸ்டியூமே அப்போ வந்து அந்த படத்துல வர மாதிரி பிளாக் கலர் ஷர்ட்டை போட்டு ஒரு காவி அடி போட்டு தான் இருந்தேன். அதெல்லாம் இன்ஸ்பயர் ஆனது அந்த மாலைகள் போட்டு விட்டதெல்லாம் தயாரிப்பாளரும் இயக்குனரும் சுவாமிஜி ஆக்குனாங்க. ரியல் லைஃப்ல இதே மாதிரி
நல்ல காரியம், அந்த குழந்தைய ப்ராடக்ட் பண்ண மாதிரி ஏதாவது நல்ல காரியம்
அது கொஞ்சம் புனைந்திருக்கும். ஆனா வேற ஒரு நல்ல காரியம் நடந்தது, அது கடைக்குள்ள இருக்காது அப்படிங்கிறதுனால நிறைய நிறைய நடந்திருக்கு.
போதையில இருக்கப்போ நல்ல காரியம். நம்ம எல்லாருமே கொஞ்சம் வந்து நல்ல மனசோட அந்த நேரத்துல
ஆமா, நிறைய பண்ணிருக்கோம்.
ஒரு சீன்ல
ஆமா, நிறைய பண்ணிருக்கோம். இந்த படத்துல வந்து கடைக்குள்ள அந்த இடத்துல ஒரு நல்ல ஆழமா என்ன வேணுங்கிறதுக்காக அது புனைந்து பண்ணப்பட்டது.
ஒரு சீன்ல வந்து நீங்க கிளாஸ் எடுத்து இடுப்புல இருந்து வைப்பீங்க, சரக்கு ஊட்ட மாட்டாரு, ஆனா வந்து வாட்ச் வைப்பீங்க.
சரி.
அது மாதிரி ஒரு அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
நிறைய இருக்கு. அந்த மாதிரி. தன்மானம் இருக்கு இல்லையா?
கொடுத்தாதான் தருவாங்க.
தன்மான தமிழ் குடி, அதனால
அவர் கொடுத்த மாதிரி திருப்பி அந்த வாட்சை யாராவது கொடுத்துருக்காங்களா?
அதெல்லாம் பாருங்க.
அவரு ஓகே, அந்த கேப் தூக்கிட்டு போனாரு, அதை இன்ஸ்பயர் ஆகி நீங்க ஒரு கொடுக்குறீங்க, ஓகே. வேறு யாருன்னு இன்ஸ்பயர் நேரா போயிட்டு நீங்க கேட்கறதுக்கு
இல்ல, வேணு வந்து எல்லாருக்குமே இன்ஸ்பயர், எல்லாருமே ஒரு வேணு எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கும்.
ஆனா இது மாதிரி டேரக்டா 12 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போக மாட்டாங்களே.
நீங்க வேற, அதெல்லாம் நடந்திருக்கு.
ஐயா, அங்க 12 மணி இல்லைங்கய்யா, 12 இல்ல, 10:30.
அப்புறம் சின்ன ஒரு நெருடல் என்னன்னா, எப்பவுமே வந்து ஈவினிங் மேலதான் அந்த சாவை இது பண்ணுவாங்க. ஆனா 3 மணி நீங்க காட்டுறீங்க, எத்தனை மணிக்கு சாவை இது மாதிரி இது பண்ணிருக்காங்க?
ஐயா, அதுலயே வந்து டீடைல்ஸ் சொல்லியிருக்கு. இந்த மாதிரி அவன் வந்து பீகாருக்கு போயிருக்கான், வெளியூர் போனவன் இப்பதான் வந்தான், ஓடி பறந்து வந்திருக்கான், அது வரைக்கும் வெயிட் பண்ண வச்சது அப்படின்னு அவரே சொல்லியிருப்பாரு.
காலையில வந்து பண்றாங்களா?
என்னங்க?
காலையில அது மாதிரி சாங்கி பண்ணுவாங்களா?
இல்லைங்க, வெயிட் பண்ணி பண்றதுதான் இன்னும் இருக்கு. எங்க ஊர் சைடு இருக்கு, சேலம் சைடுலாம் இன்னும் இருக்கு. வெளியூர் போயிட்டாங்கன்னா வர வரைக்கும் ஏன் காத்துட்டு இருக்கணும், அவங்க நேரா சுடுகாடு வர சொல்லிடுன்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு போற மூடு தான் இங்க இருக்குது.
சார், நீங்க படம் ஒரு நல்ல மெசேஜ் சொல்லிருக்கீங்க சினிமாவோட. இன்னைக்கு ரெண்டு சினிமா நட்சத்திரங்கள் வந்து போதைப் பொருள் கடத்தல் கைதாயிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அட்வைஸ் பண்ற இடத்துல நம்ம இருக்கிறோம்.
இல்ல, இந்த நியூஸ் எனக்கு தெரியும்.
இன்னைக்கு ரெண்டு பேர் பிரபல நடிகர்கள், ரெண்டு பிரபல நடிகர்கள்.
இல்ல, எனக்கு தெரியல இப்பதான்.
நீங்க ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க, விடுங்க.
நாங்க யாரும்
இல்ல, நிஜமாலுமே தெரியல.
ஏன்னா நம்ம அட்வைஸ் பண்றோம் இந்த மாதிரி படம் எடுத்து இந்த டயத்துல வந்து
நான் ஃபர்ஸ்ட் வந்து இது அட்வைஸே பண்ணல. ஒரு சாந்தகுமாரோட ஒரு பயணம், அதுல நீங்க பார்த்து நீங்க என்ன எடுத்துக்கிறீங்களோ அதை எடுத்துக்கோங்கன்னு விட்டுட்டோம். ஒருத்தரோட சாந்தகுமாரை ஃபாலோ பண்ணி ஒண்ணு பண்ணிருக்கோம்.
ஆனா வந்து உங்க வாழ்க்கையில எத்தனை சதவீதம் அந்த படத்துல இருக்கு, எவ்வளவு வந்து கற்பனை, அப்புறம் இந்த போலீஸ் சட்டை போட்டு மாத்தினதெல்லாம் ஏதாவது நிஜ சம்பவமா?
போலீஸ் சட்டை மாத்தல, எல்லா சீன்லயுமே பெருமாள் பெருமாள் இருக்கு. அதுல வந்து புனையப்பட்டது தான். ரொம்ப அழகா இது ஒரு நடந்த கதைங்கிற மாதிரி தெரியாத மாதிரியான புனை, ஒரு அருமையான எழுத்து. போலீஸ் சட்டை இல்ல, போலீஸ் தொப்பியா இருந்தது நிஜ வாழ்க்கையில, அது சட்டையா மாறிடுச்சு. நடந்திருக்கு.
சார், எங்க நண்பரே ஒருத்தர் இருந்தார், போலீஸ் ஜீப்பை பார்த்தா ஏறி
அது தேர்ந்த குடிகாரனுக்கு அது தெரியுங்க ஐயா.
அவர் நைட் உள்ள போறாரு, 1 ஹவர் ஒரு அவருக்கு சரக்கு கிடைச்சே இல்லை, 10 மணிக்குள்ள கிடைக்கவே இல்லையா?
அது வேணா அது இது பாய்ஸ் படத்துல ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாரு இல்லையா, அந்த மாதிரி ஒரு லிஸ்ட் இருக்குங்க ஐயா தேர்ந்த குடிகாரனுக்கு.
ஆட்டோல விட திருப்பூர் மாதிரி ஒரு டைலாக் நல்லா இருக்கும்.
ஆமா.
தனியா
அதை ஏற்கனவே இருந்த
இந்த அப்படியே
சித்தர் பாடல்கள் வந்து எடுத்து அந்த நேரத்துல பண்ணது.
நிறைய ஆட்டோல வந்து ரஜினி கமல் போட்டோஸ் எல்லாம் இருப்பாங்க. ராம் காரணம் என்ன? நீங்க ரசிகரா?
எனக்கு உண்மையாவே ராம்கி சார் ரொம்ப பிடிக்கும்.
அதனால
ஆமா.
அதே மாதிரிதான் திரிஷா அந்த 96ல அசிஸ்டன்ட் டேரக்டர்னாலும் இங்க கிறிஸ்டின்
இல்ல, சமந்தா விட்டீங்க. சமந்தா திரிஷா ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும்.
இல்ல, எனக்கு அந்த 96 நீங்க ஒர்க் பண்ணதா சொன்னீங்க.
ஆமா.
ஸோ அங்க விஜய் சேதுபதி கிஸ் வச்சிருந்தாரு, இங்க நம்ம வச்சிருவோம் போஸ்டர்ல இருக்கு.
இல்ல, அதெல்லாம் இல்லைண்ணே.
ஆசையை நிறைவேற்றுற.
படத்துல நீங்க நல்லா நடிச்சிருக்கீங்க. ஏதாவது ஒர்க் பண்ணீங்களா? ஏதாவது நடிக்கிறதுக்கு?
இல்ல, இதான் ஃபர்ஸ்ட் படம். எங்கேயும் இல்ல இல்ல ஆமா.
இல்ல கூத்துப்பட்டு அந்த மாதிரி
ரியல் குடியார மாதிரி.
இன்னொன்னு, நான் நிறைய கார்த்திக் நேத்தாவை பார்த்துதான் ஒரு ஒரு சீனும் பண்ணணும்னா அதுக்கு முன்னாடி கார்த்திக் நேத்தா எப்படி பண்ணுவாருன்னு ஒரு யோசிச்சுக்குவேன். அதான்
பாட்டு மாதிரி நல்லா இருந்தது. ஒரு லேடிஸ் அந்த பொண்ணு வாய்ஸ் நல்லா இருந்தது.
ரியானான்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் சேர்ந்த பொண்ணு.
Super sir.
Karthik Netha இப்ப கார்த்திக் நேத்தா குடிக்கிறாரோ இப்போ கரண்ட்ல
இல்ல, இப்ப வந்து கடவுள் கார்த்திக் நேத்தா ஆயிட்டாரு. ஆமா ஆமா.
கடவுள் ஆயிட்டாரா?
இல்ல, அந்த பாட்டு
இந்த கார்த்திக் நேத்தா வந்து நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன். என்னன்னா, அதான் நான் சொன்னேன் இல்லையா, நாங்க பார்த்த பெஸ்ட் குடிகாரர் கார்த்திக் நேத்தா. அவரே குடியை விட்டுருக்காருன்னும் போது நிறைய பேருக்கு அது அவரை பார்த்து குடியை விட்டவங்களும் இருக்காங்க. நிறைய பேர் அறிவுரையா வந்து கேட்பாங்க எப்படி குடியை விடுறதுன்னு. அது ஒரு கிளாஸ் எடுத்து அனுப்புவாரு, குடியை விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ஒரு படம் எடுத்துடலாம்.
ஆனா நீங்க குடிகாரர் நீங்க திருந்துட்டீங்க. அந்த மேனேஜர், திருப்பூர் மேனேஜர் சாப்பிட அவர் திருந்தினாரா?
அது அவர்கிட்ட தானே கேட்கணும்.
படம் வந்து அந்த படம் நல்லா இருக்கு. ஒரு ப்ரொமோஷன் பண்ணாதான் ஓடும். எந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணீங்க? ஏன்னா அன்னைக்கு பெரிய படமும் வரப்போகுது.
ஆனா இந்த ப்ரெஷ் ஷோ 5 நாளைக்கு முன்னாடி நாங்க போட்டதுக்கான ரீசனே வந்து கண்டிப்பா பத்திரிகையாளர்களுக்கு வந்து இன்னும் அதிகமா கொண்டு போய் சேர்த்துருவாங்க அப்படின்ற ஒரு தைரியத்துலதான். நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. நாங்க பண்ணதுக்கான ரீசன் படமும் நல்லா இருக்கு, உங்களோட சப்போர்ட் மூலியமா இன்னும் சீக்கிரமா போயிடும் நம்பி தான் இந்த ப்ரெஷ் ஷோவே ஆரம்பிச்சோம்.
கவிஞருக்கு மூணாவது படம்
யாரு?
அதான் அவரும் நீ இன்னும் கேட்டீங்கன்னா அவர் இன்னும் சம்பளமும் கேட்கல, சம்பளமும் வாங்கல, அதை கொடுங்கடா ஃபர்ஸ்ட். என்ன நண்பர் அது கேட்கல, அதுக்காக ஸ்டில் இன்னைக்கு ஒன்று டிசைன் பண்ணி போட்டிருக்கோம் அவருக்காக ஸ்பெஷலா.
உண்மையாலுமே நான் நண்பர்களா தான் பண்ணிருக்கோம், நண்பர்களா தான் பண்ணிருக்கோம்.
அந்த மாதிரி நரபலி அமாவாசை அன்னைக்கு அப்படிங்கறத நீங்க சிம்பாலிக்கா அந்த பூசணிக்காய் சாப்பிட்டே காட்டுங்க. இந்த நரபலி மாற்றம் பாத்தீங்கன்னா ரோடெல்லாம் பூசணிக்காய் கிடக்கும். ஆனா வந்து நீங்க அமாவாசைன்னு மென்ஷன் பண்ணவே இல்லை. அதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
சார்
அது மாதிரி படத்துல நிறைய விஷயம் இருக்கு.
சார் அது ஆயுத பூஜை சார்.
ஆயுத பூஜையா?
ஐயையோ,
அம்மாவாசை இல்லை சார்.
ரைட்டு, ஆயுத பூஜை.
அம்மாவாசை இல்ல சார்.
அப்ப ஆயுத பூஜை,
பொறி பொங்கல்லாம் தருவாங்களே சார் கம்பெனில.
ஆயுத பூஜை. அப்ப அதுவும் நல்லா இருக்கும். அப்ப ஆயுத பூஜை அன்னைக்கு நரபலி கொடுக்குறாங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க.
தெரியல சார், இப்படி எல்லாம் கேட்டு.
நீங்க கேளுங்க, சொல்லிட்டேன். நீங்க அந்த ப்ரொடியூசர், நீங்க சேனை கம்பெனில இருந்து அப்ரோச் பண்ணிருப்பாங்க இந்த மாதிரி
நான் போன வாட்டியே கேட்ட நம்பர் ஏதாவது கொடுங்க,
எல்லாமே பத்திரிகையாளர் வந்துருக்கலாம்.
அப்படியே ஒரு தாட்டே வரல, படம் எடுக்கணும்.
பின்னாடி பெரிய ஆளை வச்சு முன்னாடி கேட்கணும், பின்னாடியே நின்னுட்டு இருக்காரு.
அப்புறம் அவங்களே வரலாம்.
வாய்ப்புகள் இருக்குங்க, பார்ப்போம். எல்லாமே உங்களோட வேர்ட் ஆஃப் மவுத்ல தான் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிற கருத்து நீங்க சொல்றப்போ அது இன்னும் கொஞ்சம் விரிவடைஞ்சு தேட்டருக்கு போகும். தேட்டர் சைட்ல வந்து ஜென்ரலாவே நல்லா சப்போர்ட் இருக்கு. படம் வந்து ஆடியன்ஸ்க்கு உண்டான படத்தை கொண்டு வந்தாங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்து சப்போர்ட் பண்ணி தருவாங்க.
சார், மைனா நந்தினி, பூசங்கரம் யாருமே வரல.
இல்ல, எல்லாருமே ஒரு சின்ன வேலையினால இல்ல, உண்மையுமே வேலையில இதானதுனால ஸ்டக்கப் ஆயிட்டாங்க.
அந்த பிரஸ் மீட்டுக்கும் வரல.
கண்டிப்பா அடுத்தடுத்து ப்ரொமோஷன்ஸ்க்கு எல்லாமே வந்துருவாங்க.
டேரக்டர் வரல, என்ன காரணம்? ஏன்னா அவர் ஸ்டேஜ்ல பேசும்போது ரொம்ப அடமெண்டா பேச
இல்ல, எனக்கு ஷார்ட் டைம் இருக்கிற ஃபைனல் மிக்சிங் போயிட்டு இருக்கு. அங்க அவர் நான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் அங்கே
கூட பார்க்க முடியாத அளவுக்கு.
இல்ல இல்ல, அவர் வந்து ஒர்க்ல ரொம்ப டெடிகேட்டட். அவரை போய் அதை முடிச்சிடணும், நீங்க பாத்துக்கோங்க அப்படின்ட்டாரு.
சார், இந்த படத்தை நல்ல படத்தை கொடுக்கணும்னு நினைச்சிருக்கீங்க. எஸ் ஆர் பிரபு சாரும் சப்போர்ட் பண்ணிருக்காரு. ஏன் உங்க பேனர் போடல? நீங்க சாதாரணமாவே வாங்கி லேட்டா பண்ணுவீங்க.
சார், இது நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்கோம். அதனால
சரி, டிஸ்ட்ரிபியூஷன் ட்ரீம் வாரியர்னோ இல்ல இன்னொரு கம்பெனி இருக்கு, அது பேர் போட்டா
இல்ல, ட்ரேட் லெவல்ல எல்லாத்துக்குமே தெரியும் சார். இது டிவாரி பிக்சர்ஸ் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க.
பேனர்ல இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
Sure sir.
நல்ல நண்பர்கள் வந்து.
முதல் குழந்தை வந்து ஓடி வரத்தவள அடிச்சு பிடிச்சி இந்த பத்திரிகையாளர் ப்ரொடியூசருக்கு வந்துடும் வசூல். நான் டேரக்டர் மெயின் இல்ல.
புரியுது. எந்த ப்ராப்ளமும் இல்லை.
படம் வெற்றி தான் வந்துடும்.
ஓகே.
இப்பதான் டைரக்டர் முதல் குழந்தை.
ஆமா.
இதுதான் சூப்பரா ஓடி பாக்குற இடம் தான் இது.
இல்ல, எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஒரு ஒரு வேலையை ஒரு ஒருத்தருக்கு பிரிச்சு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தான்.
கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால
வேலை இருக்கு, அதனால டைம் ரொம்ப கம்மியா இருக்கு.
மைனா போட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு.
ரொம்ப நன்றி.
செகண்ட் ஹாஃப்ல வந்து
இல்ல, மைனாவை எல்லாருமே செகண்ட் ஹாஃப்ல கேட்டாங்க, கதைக்கு தேவைப்படுது.
செகண்ட் ஹாஃப்ல கல்யாணம் எங்க குழந்தை மட்டும் பண்றாரு. குழந்தை யார் குழந்தை, ஏதோ ஒரு குழந்தை காமிக்கிறீங்க, தெரியாத குழந்தை அப்படின்னு ஏதாவது காமிச்சா
சார், வழக்கமான படம் இல்ல சார். இல்ல இல்ல, வழக்கமான படம் இல்லைன்னு ஆரம்பத்திலேயே சொல்லியாச்சு சார். வழக்கமான இல்ல, இன்டர்கட் இல்லாம இவரோடய போறதுனால உங்களுக்கு அங்க போயிட்டு இங்க வந்தா நீங்க கேட்கிற பரபரப்பு இருக்கும். அப்பா என்ன பண்ணாரு, அப்பா குழந்தைய காப்பாத்த ஏதாவது முயற்சி செஞ்சாரான்ட்டு. இதுதான் வழக்கத்துக்குள்ள இல்ல. இங்க பார்க்கும்போது இன்டர்கட் இவரை தாண்டி எங்கேயும் போயிருக்காது. சோ அதனால அது தேவைப்படல. கடைசியா வந்தாரு, அவ்வளவுதான். கம்ப்ளைண்ட் பண்ண வந்தாரு, குழந்தைய பார்த்துட்டு வந்தாருங்க, அவ்வளவுதான் அவருடைய போர்ஷன்.
இந்த படத்துல வந்து ஒரு கிறிஸ்டின் சாங்ஸ் வச்சிருக்கீங்க, என்ன காரணம்? அது வேலை கொண்டுட்டு அந்த இடத்துல அவசியமும் கிடையாது. என்னதான் மென்ஷன் பண்றீங்களா?
அதெல்லாம் இல்லைங்க.
கிறிஸ்டின் சாங்ஸ் ஃபுல்லாவே வருது, பாத்தீங்களா?
ஆமா ஆமா, அது ப்ராப்பரா பர்மிஷன் வாங்கி, அது ஒரு நல்ல சாங், அதனால அதை ஆமா.
இல்ல, சாமி சாங் தப்பு இல்ல, ஏன் அது மென்ஷன் பண்ணீங்க?
இல்ல, பெரும்பாலும் அந்த ஆட்டோ ஓட்டுறவங்க ஏதாவது ஒரு மதத்தை சார்ந்து இருந்தாலுமே எல்லா மதத்து பாட்டையும் கேட்பாங்க. அதை பதிவு பண்ணுங்கிற ஒரு நோக்கம் தான், வேற தனிப்பட்ட நோக்கம்.